கோட்ஸே RSS ஜாதியை ஆதரிக்குது, காந்தியும் ஆதரிச்சார்ல. கோட்ஸே RSS வர்ணாசிரமம் இருக்கணும்னு, இந்து மதம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு, இந்து மதம் தான் மேலானதுன்றது காந்தியும் அதை தானே சொன்னாரு. ஆனா இதுல என்ன ட்விஸ்ட்னு கேட்டீங்கன்னா, காந்தி ஜாதி இருக்கணும், மனதர்மம் இருக்கணும், வர்ணாசிரமம் இருக்கணும், தீண்டாம மட்டும் ஒழியணும், மனுஷங்க எல்லாம் ஒன்னா இருக்கலாம்னு சொன்னவரு அவர் மறைவதற்கு கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன பேச ஆரம்பிச்சாருன்னா, இந்து இஸ்லாமிய ஒற்றுமையை பேச ஆரம்பித்தார். காந்தி என்ற நபர் இந்து மக்களினுடைய பிரதிநிதியாக காட்சிப்படுத்தப்பட்ட போது இஸ்லாமியர் இந்துவா ஒற்றுமையா இருக்கணும்னு காந்தி சொன்னா அதை இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள் ஆதரிப்பார்கள், பெரும்பான்மை இந்துக்கள் ஏத்துக்குவாங்க. அப்படி அவங்க ஏத்துக்கிட்டா நம்மளுடைய இந்திராஷ்டிரா கனவு அழித்தொழிக்கப்படும். இஸ்லாமியர்களை தீவிரவாதியா நம்ம கட்டமைக்கிறோம், இஸ்லாமியர்களை பயங்கரவாதியா நம்ம கட்டமைக்கிறோம், RSS கட்டமைக்கிறோம். அதை காந்தி என்ற அந்த நபர் உடைச்சிருவார் என்ற அச்சம் இவர்களுக்கு ஏற்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் காந்தி மறைவதற்கு முன்னால் அவர் நடத்தின உண்ணாவிரதம் என்னன்னு கேட்டா, பாகிஸ்தான் பிரிவினையின் போது இந்தியால இருந்து அந்த மக்களுக்கு ரூபாய் கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். அதே நேரத்துல இந்துக்கள் வந்து அகதிகளாக வர்றவங்க வேற நாடுகளிலிருந்து இஸ்லாமியர்களுடைய இல்லங்களில் அவங்கள ரொம்ப சட்டத்திற்கு புறம்பா வெளியேற்றி அந்த இடங்களை ஆக்கிரமிக்க கூடாது, அவங்களுக்கு தனியான ஏற்பாடு பண்ணி கொடுங்க, இஸ்லாமியர்கள் மீது பயங்கரவாத தாக்குதலை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், அது நடக்கக்கூடாது. யார் அன்னைக்கு இருந்த இந்து மகாசபை, RSS இதெல்லாம் செய்கிற போது இந்துக்களும் இஸ்லாமியரும் ஒற்றுமையா இருக்கணும், இங்கு ராமும் ரஹீமும் ஒன்றுதான் அப்படின்னு காந்தி பேசினதை ஏற்றுக்கொள்ள முடியல. தங்களுடைய இந்துராஷ்டிரா கனவுக்கு, தங்களுடைய மதவாதத்திற்கு, மதவெறிக்கு காந்தி எதிரானவராக இருந்தார், இருப்பார் என்பதால் காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார்.